என்னது, பொட்டுக்கடலையில பால்கோவாவா?
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இவ்வளவு சத்தமா?
எப்படி?
அப்படி.
வாங்க, அதை எப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. 4 லிட்டர் பாலில் நல்லா அதை ஊற வைங்க. அப்புறம் அதை அடுப்பில் வச்சு பொட்டுக்கடலையை வேக வைங்க. பிறகு பொட்டுக்கடலையை மட்டும் பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா மிக்சியில தண்ணி ஊற்றாம பொடிச்சு வச்சுக்கோங்க. மீதி வந்த பாலில் அந்த பொடியை போட்டு ஒரு கப்பு ஜீனி போட்டு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா அடி பிடிக்காம கிண்டுங்க. லாஸ்டா ஏலக்காய் பொடி போட்டு ஒரு தட்டுல நெய் தேய்ச்சிட்டு ஆற வைங்க. ஆறின பிறகு டைமண்ட் ஷேப்ல கட் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்க. வாவ், சூப்பரா இருக்கும். நம்ம எப்போதும் சாப்பிட்ற பால்கோவா விட இது சூப்பரா சாஃப்டா இருக்கும். இது மெயினா குழந்தைங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாம இதை செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க.
ஆமாங்கோ, மிஸ் பண்ணாதீங்கோ, அப்புறம் வருத்தப்படுவீங்கோ.
அது ஒன்றும் இல்லைங்க, ஆதித்யா சேனல் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த டைலாக் அப்படியே வந்துருச்சு. சரி, நம்ம இப்போ வீடியோக்கு வருவோம். இன்னைக்கு நம்ம சுட சுட பாஸ்தா நெய் கிரேவி பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல பாஸ்தாவை தண்ணி ஊற்றி வேக வைங்க. எண்ணெய் ஏன் ஊத்துறேன்னா பாஸ்தா ஒட்டாம இருக்க. ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. தேவையான பொருள்: 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். அப்புறம் ஏன் உள்ள விதை எடுத்துருக்கிறேன்னா இதை வந்து குழந்தைங்களுக்கு செய்கிறேன். ஸோ அதனால தான் விதை எடுத்து பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி. சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி பூண்டு குடமிளகா சொல்ல மறந்துட்டேன், சேர்த்துக்கோங்க. அதை பூண்டை முதல்ல வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயமும் பச்சை மிளகாவும் குடமிளகாவும் நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, அப்புறம் டொமேட்டோ கெச்சப். முடிஞ்ச வரை வீட்டை செஞ்ச கெச்சப் எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா அது வயிற்றுக்கு ஒன்றும் பிரச்சனை கொடுக்காது. ஸோ நான் வீட்டில் செஞ்ச கெச்சப் தான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு எல்லாம் போட்டு வதக்கிட்டு தண்ணி ஊற்றி கொத்தமல்லி தூவி நல்லா கொதிக்க விடுங்க, கிரேவி பதம் வர வரையும். அப்புறம் லாஸ்டா பாஸ்தாவை போட்டு அது மேல நெய் ஊற்றி சில்லி ஃபிளெக்ஸ் போட்டு கொத்தமல்லி போட்டு தூவி இறக்குனா சுட சுட நெய் பாஸ்தா ரெடி. இதுல ஏன் நெய் ஊத்துனேன்னா சீஸை விட ரொம்ப நெய் நல்லது. ஸோ அதனால தான் ட்ரை பண்ணேன். நீங்க குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும். பெரியவங்களும் இதுல காரம் போட்டு சாப்பிடலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. குழந்தைங்க பீட்ரூட் எப்படி செஞ்சாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? அப்ப இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க, சாப்பிடுவாங்க. எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பீட்ரூட்டை பொடியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15 எடுத்து அதையும் கட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட்டை மட்டும் குக்கர்ல வேக வைங்க. அப்புறம் தேங்காய், சோம்பு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து பொரிஞ்ச பிறகு வெங்காயமும் போட்டு வதக்கி அப்புறம் மஞ்சத்தூள், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், பச்சை வாசனை போகத்தக்க நல்லா வதக்கிக்கோங்க. பிறகு அரைச்ச தேங்காவையும் ஊற்றி ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் பீட்ரூட்டை போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்குன்னா மிளகுத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு கிளறி கிளறி மல்லி இலை தூவி சாப்பிட கொடுத்து பாருங்க. இதை பீட்ரூட்டா அப்படின்னு கேட்பாங்க குழந்தைங்க. ஸோ இதை மறக்காம ட்ரை பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
Sorry.